Radhe Krishna. எப்போதுமே நாம கிருஷ்ண பகவான் மேல அதிகப்படியான பக்தியும் அன்பையும் வச்சிருப்போம். சில நேரங்கள்ல நம்முடைய பக்தியை சோதிக்கிறதுக்காகவே பல சவால்கள் நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய எல்லா சவால்களையும் தாண்டறதுக்கு காரணமா இருக்கக்கூடியதும் பகவான் மேல நாம வச்சிருக்க பக்தி மட்டும்தான் காரணமா இருக்க முடியும். நம்முடைய மனதுல பல பல கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் பகவானே ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. ஒரு நாள் ஒரு நபர் தன்னோட குருவை பார்க்கணும் அப்படின்னு போறாங்க. குருவை சந்திச்சு அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்களையும் பெற்று விடுகின்றார். நமக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நமக்கு குரு இருந்தாங்க அப்படின்னா அந்த குரு கிட்ட கேட்போம். அப்படியே அந்த நபரும் குரு கிட்ட தன்னோட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. குருவே, நான் கடவுளாக வேண்டும். நான் கடவுள் ஆவதற்கு உங்களால உதவி செய்ய முடியுமான்னு அந்த நபரும் கேட்கிறாங்க. உடனே குருவும், ஏன் முடியாது, நிச்சயம் நீ கடவுளாக முடியும், ஆனால் நீ கடவுளை விட பெரியவனாகவும் முடியும்னு சொல்றாங்க. அது எப்படி குருவே, என்ன சொல்றீங்க? கடவுளை விட பெரியவனாக முடியுமா? இது எனக்கு சாத்தியமான்னு கேக்குறாங்க. உடனே குருவும் நிச்சயம் இது சாத்தியம்தான் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து அவருக்கு காண்பிக்கிறாரு. இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்களே அந்த படம் தான். யசோதா அம்மா கண்ணனை அடிக்கிறதுக்காக ஒரு கம்பை வச்சுக்கிட்டு கண்ணன் முன்னாடி ஓட யசோதா அம்மா பின்னாடியே ஓடுறாங்க. குருவும், இந்த படத்தை நீ பாக்குற இல்ல, இதுல யாரு கடவுள், இதுல யாரு பக்தர்னு சொல்லுன்னு கேக்குறாங்க. அந்த நபரும் ரொம்ப ரொம்ப கவனமா அந்த படத்தை பாக்குறாரு. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு தன்னோட பதிலையும் சொல்றாரு. குருவே, அந்த சின்ன பையனா இருக்கானே அவர்தான் கடவுள்னு நினைக்கிறேன், ஆனா அவர் ஏன் ஓடுறாருன்னு தெரியலையேன்னு சொல்றாரு. பகவானின் இடத்தை விட பக்தனின் இடமே பெரியது, பகவானை விட பகவானின் பக்தரை உயர்ந்தவர்னு குருவும் விடை தருகின்றார். இதுதான் கடவுளை விட பெரியவனாக இருக்கக்கூடிய நிலையும். பகவான் தான் உயர்ந்தவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. பகவானும் பக்தனும் சரிசமம் ஆக மாட்டாங்க. பகவான் தான் உயர்ந்தவர். ஆனால் கிருஷ்ண பகவான் தன் பக்தனுக்காக தன்னை தாழ்த்தி ஒருவரின் அன்புக்கும் பக்திக்கும் கட்டுப்படுகின்றார். அப்படி பகவானே கட்டுப்படுவது பகவானுடைய பக்தனுக்கு மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது பகவானுடைய பக்தனே பெரியவன் ஆகின்றான், பகவானுக்கும் பிரியமானவன் ஆகின்றான். பகவான் மேல பக்தி செய்றீங்க அப்படின்னா பகவான் உங்க கூடவே எப்போதுமே இருப்பாங்க. பக்தன் பகவானுக்கு தாசனாகின்றான் என்றால் பகவான் பக்தனுக்கே தாசனாகி சேவை செய்வார், குசேலரை போன்று. எந்த சூழ்நிலைகள் எந்த பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலுமே பகவான் மீது கொண்ட பக்தியை மட்டும் கைவிடாதீங்க. பக்தி பாதை மட்டும்தான் இந்த கலியுகத்துல உங்களை நல்ல வழிக்கு அழைத்து செல்லும். அதையுமே மறக்காதீங்க.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.